மரண இருளுள்ள பள்ளத்தாக்கின் சூழ்நிலைகள் வந்தாலும் பயமின்றி முன்னேறிடுவோம். நம்பிக்கை, நம்பிக்கையும் நீதானே, நங்கூரமும் நீதானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீதானே. நம்பிக்கையும் நீதானே, நங்கூரமும் நீதானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீதானே, நீர்தானே, நீர்தானே. சூப்பர். இல்லை, நம்முடைய நம்பிக்கை யாராம்? ஆண்டவர் மாத்திரம். இல்லை, முடியும் போதெல்லாம் ஒரு வார்த்தை திருப்தி பெறுது. பாடல் பாடி என்ன பண்ணுவாங்களாம்? பாடல் பாடி என்ன பண்ணுவாங்களாம்? முன்னேறிடுவார்கள். அவங்களுடைய சூழ்நிலைகளை பார்க்க மாட்டாங்க, அவங்களுடைய காரியங்களை பார்க்க மாட்டாங்க. நிறையா அந்த பிரச்சனைகள் குறித்து இந்த பாட்டில் நம்ம பார்க்க முடியும். பார்வோனு, எகிப்தியர், கண்மலை, அது கல்லறை, மரணம், எதுவாக இருந்தாலும் என்ன பண்ணணும்? நம்ம முன்னேறி போகணும். ஒரு விஷயம் தெரியுங்களா உங்களுக்கு? இஸ்ரவேல் மக்கள் ஏன் அநேகர் அந்த சந்ததி கானானுக்குள்ள பிரவேசிக்கலன்னு தெரியுமா? ஏன் பிரவேசிக்கல? ஏன் பிரவேசிக்கல? அதிகமான நபர்கள் நம்பிக்கை இல்லாமல் இருந்தாங்க. முறுமுறுத்தாங்க. வசனம் தெளிவாக சொல்லுது, அவர்கள் முறுமுறுத்ததின் நிமித்தம் என்ன பண்ணலையா? நம்ம என்ன பண்ணக்கூடாது? என்றைக்குமே என்ன வந்தாலும் சரி, என்ன பிரச்சனை, என்ன காரியங்கள், என்ன கவலை எது இருந்தாலும் சரி, ஆண்டவரை மாத்திரம் என்ன பண்ண, நம்மளுடைய நம்பிக்கையாக கொண்டு வேற என்ன பண்ணக்கூடாது? நம்ம முறுமுறுக்கக்கூடாது. இந்த எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, in any situations I believe in you Lord. நான் உங்களை மாத்திரம் சார்ந்திருப்பேன், நான் உங்களை மாத்திரம் நம்பி இருப்பேன்ப்பா. நம்பிக்கை, நம்பிக்கையும் நீதானே, நங்கூரமும் நீதானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீதானே. நம்பிக்கையும் நீதானே, நங்கூரமும் நீதானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீதானே, நீர்தானே, நீர்தானே. சூப்பர்.